Hi friends, welcome to Bhavani aari creatives. இன்றைக்கி நம்ம ஒரு அழகான yellow கலர் ப்ளவுஸ் தான். நீங்கள் வந்து நேற்று பார்த்துருப்பீங்க. இந்த ப்ளவுஸ் வந்து நான் ஒர்க் பண்ணதை நான் உங்களுக்கு வந்து ஃப்ரண்ட் நெக் ஒர்க் பண்ணதை காமிச்சேன் இல்லையா? ஸோ நான் சொன்ன மாதிரி தான், நீங்கள் வந்து சிம்பிளாக போட்டாலும் நெக் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக போடுறீங்க அப்படின்னா கஸ்டமருக்கு ரொம்ப பிடிச்சிரும். நம்ம வந்து சீக்கிரமாகவும் முடிச்சிடலாம் அண்ட் அமௌண்ட்டும் கம்மியாக சொல்லலாம் அண்டு கஸ்டமருக்கும் பிடிச்சிரும். ஸோ அவங்களுக்கும் பார்க்குறதுக்கு வாவ் கிராண்டாக இருக்குது, இந்த மாதிரி தான் நான் சொன்னேன், கம்மியாக இருந்தாலும் எனக்கு பார்க்க கிராண்டாக இருக்குக்கா அப்படின்னு சொல்லி நமக்கு கிட்டேருந்து நம்ம கிட்டேருந்து ஆர்டர்ஸ் வந்து போட்டு போவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் இதில் வந்து பேக் நெக் வந்து நான் பார்ட் நெக் வச்சுட்டு நம்ம நேற்று பார்த்தா மாதிரி தான் சுகர் பீடு நாலாம் நம்பர் பீடெலாம் போட்டு நம்ம வந்து இந்த டிசைனை வந்து கிராண்டாக ஆக்கிட்டோம். இன்றைக்கி நம்ம இதோட ப்ரைஸ் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் கமெண்ட்டும் பண்ணிவிடுங்க. சசிகலா சிஸ்டர் எனக்கு இன்றைக்கி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, ரொம்ப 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 thanks. அதே தான் நேற்று நம்ம பே நான் சொல்லியிருந்தேன்ல, அதே தான் சிஸ்டர் இங்கேயும் நடக்கும். ஸோ நீங்கள் கேட்டிருக்கீங்க, என்னோடய வா வீடியோஸ் ஃபுல்லாகவே பார்த்துருக்கீங்க, ரொம்ப thanks. And நீங்கள் நீடில் பற்றி கேட்டிருந்தீங்கல்ல, அதை நான் வீடியோவோட லாஸ்ட்டில் சொல்கிறேன், நீங்கள் பாருங்கள். ஸோ உங்களுக்காகவே வந்து நான் ஒரு ப்ளவுஸ் போட்டுட்ருக்கும்போது அப்படியே வந்து அந்த நீடில் வந்து நான் வீடியோ வந்து எடுத்தேன். ஸோ நான் இந்த நீடில் தான் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு காமிக்கிறதுக்காக. இப்போ இந்த பேக் நெக் வந்து பாருங்கள், நாங்கள் ஃபுல்லாக ஃபஸ்ட்டு வந்து நான் கேட்டேன் அவங்கக்கிட்ட நெட்டு வைக்கட்டுமான்னு கேட்டேன். அவங்க வந்து நெட்டு வேண்டாங்க்கா, எனக்கு ஃப்ரீயாகவே இருக்கட்டும் அண்ட் ஹேங்கிங்ஸ்லாம் வேண்டாம், அது க்ளோஸில் பண்ணி கொடுத்துருங்க, ஃபுல் ரவுண்ட் போட்டு மேலே வந்து போட் நெக் போட்டு கொடுத்துருங்க, எனக்கு வந்து அப்படி தான் வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் ஃபுல்லு மேலே வந்து போட் நெக் போட்டுட்டு ஃபுல் ரவுண்டு வந்து அப்படியே ரவுண்டாக வந்து நான் கொடுத்துட்டேன். ஸோ இந்த ஒர்க் எப்படி இருக்குது, நல்லா இருக்குல்ல? அண்ட் அதே மாதிரி நான் நேற்றே சொல்லியிருந்தது தான் உங்களுக்கு, yellow கலர் வந்து அவங்க வந்து சாரியும் வந்து சேம் கலருன்னதுனால ஃபுல் அண்ட் ஃபுல்லி வந்து செல்ஃப் ஒர்க்காகவே போட சொல்லிட்டாங்க. அதனால தான் பீட்ஸ் வந்து சுகர் பீடு, நாலாம் நம்பர் பீடு அண்டு ஸ்டோன் வந்து கோல்டு. ஸோ இப்போ நீங்கள் வந்து புதுசாக பார்ப்பீங்க, இப்போது நீங்கள் முன்னாடி இருக்கிற வீடியோ பார்த்துருக்க மாட்டீங்க, இந்த வீடியோ பார்க்குறவங்க முன்னாடி வீடியோ வந்து பார்த்துருக்க மாட்டீங்க. ஸோ நான் அந்த வீடியோவோட லிங்க்கு இதில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் அந்த பார்டர்லாம் வந்து போட்டு பார்த்துட்டு கூட நீங்கள் இந்த மாதிரி சிம்பிள் டிசைனை வந்து போட்டு பாருங்கள். போட்டு பார்த்து நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப்பில் கூட தனியாக அனுப்பிச்சி விடுங்க, கரெக்டாக என்னதுன்றது கூட நான் சொல்கிறேன்.
தப்பு இருந்தால் நான் தப்பு சொல்கிறேன், சரிங்களா? ஸோ பிகினர்ஸ்க்கு இந்த மாதிரி டிசைன்ஸ் எல்லாமே யூஸ் ஆகும். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக போடணும். நான் வந்து ஜர்தோசி ஒர்க் கற்றுக்கல, நான் வந்து பேட்ச் ஒர்க் கற்றுக்கல, நான் வந்து ஏதோ யூடியூப்பில் பார்த்து நான் ஒன்று லேர்ன் பண்ணிக்கிட்டு இருக்கேன், எனக்கு வந்து எப்படி போடுறதுன்னு தெரியல அப்படின்ட்டு நிறைய பேர் இருப்பீங்க இல்லையா? நிறைய ஃப்ரெண்ட்ஸ் அப்படி இருப்பீங்க. ஸோ உங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி டிசைன் வந்து நீங்கள் ஈஸியாக பண்ணிடலாம். அண்ட் இப்போ நான் வந்து டூ டேஸ் த்ரீ டேஸில் முடிக்கிறேன்னு சொல்கிறேன். ஆனால் உங்களால் வந்து என்னால் டூ டேஸ் த்ரீ டேஸில் முடிக்க முடியலக்கா அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. அது ஓகே தான், அது உங்களுக்கு வராது, ஏன்னா லேட்டாகும். ஏன்னா நீங்கள் இப்போ தான் கற்றுக்குறீங்க. ஸோ பிகினர்ஸ் நீங்கள் போட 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 தான் ப்ராக்டிஸ் வரும். ஸோ அதனால் நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் வந்து லேர்ன் பண்ணி லேர்ன் பண்ணி கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா ஃபாஸ்ட்டாக வந்துடும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இப்போ உங்கள்கிட்ட வந்து ஒரு ஆர்டர் கேட்குறாங்கன்னா நீங்கள் வந்து ஆயிரம் ரூபாய்க்கு ரெண்டாயிரம் ரூபாய்க்கெலாம் நீங்கள் போட்டு தரணும் அப்படின்னு நினைக்கிறீங்கல்ல. ஸோ அதுக்கு நீங்கள் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் நெக் பேட்டர்ன் போட்டு நம்ம டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பார்டர் ஒர்க் பண்ணி கொடுத்தோன்னா நல்லா தாராளமாக வந்து பண்ணிட்டு போவாங்க. ஏன்னா எல்லாருமே வந்து அஞ்சாயிரம் பத்தாயிரம் கொடுத்தெல்லாம் பண்ணுறவங்க ஒரு சில கம்மி தான், ஒரு சில பேர் தான். ஏன்னா வந்து எல்லாராலையும் பண்ண முடியாது. ஏன் நானே அப்படி தான் கற்றுக்கிட்டேன். நான் ஒரு ஒரு டைம் டூ தௌசண்ட் டென்னில் வந்து என் சிஸ்டர் மேரேஜுக்கு ப்ளவுஸ் போடும்போது ரெண்டாயிரரூபா கொடுத்த ஒரு ப்ளவுஸ் போடுறதுக்கு இவ்வளோ ரேட்டாக, நம்மளே பண்ணிக்கலாம், நம்ம ஆல்ரெடி பண்ணுற ஒர்க்கு தான், நம்ம புடவையில் பண்ணிகிட்டு இருந்தோம், ப்ளவுஸில் பண்ணலாம், அவ்வளோதான் வித்தியாசம் அப்படின்னு தான் நான் வந்து இதை லேர்ன் பண்ண ஆரம்பித்தேன். ஸோ அந்த மாதிரி நிறைய பேர் வந்து கேட்பாங்க, ஒரு ஐநூறுரூபாயில் போட்டு தர முடியுமா, ஆயிரரூபாயில் போட்டு தர. அவங்களுக்கெல்லாம் நீங்கள் ஒரு ரெண்டு லைன் மூணு லைன் பார்டரை கம்மி பண்ணிவிட்டு ஸோ இந்த மாதிரிலாம் வந்து டிஃப்ரெண்ட்டு நெக்கு பேட்டர்னை போட்டு நீங்கள் அழகாக பண்ணி கொடுத்துட்டாலே வாங்கிட்டு போயிடுவாங்க தாராளமாக. அண்டு நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது, இதேமாரி எனக்கு ஒரு நாலு ப்ளவுஸ் போட்டு கொடுத்துருங்க, அஞ்சு ப்ளவுஸ் போட்டு. ஏன்னா இப்போ அமௌண்ட் அதிகமாக கொடுத்து போடுறதை விட நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்களேன், நான் ரெகுலர் யூஸ் பண்ணிக்கணும், எனக்கு ஒரு செவன் ஃபிஃப்டி தௌசண்ட் ருபீஸ் ரேஞ்சில் ஒரு ஃபைவ் ப்ளவுஸ் போட்டு கூட அப்படின்னு சொல்லி நிறைய கொடுப்பாங்க. அப்போ நம்ம நெக்கு பேட்டர்ன் மட்டும் மாற்றி மாற்றி நம்ம சுகர் பீட் நாலாம் நம்பர் பீட் வச்சே நிறைய டிஃப்ரெண்ட் ஒர்க்கு பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி வந்து நான் நிறைய பண்ணியிருக்கேன். ஒரே கஸ்டமருக்கு பத்து ப்ளவுஸு அந்த மாதிரிலாம் கலர் கலர்ஸ் மட்டும் மாற்றிப்போம், பார்டர் வைஸ் மாற்றிப்போம், அண்ட் நெக் பேட்டர்ன்ஸ் மாற்றிப்போம். ஆனால் நமக்கு ஈஸியாக இருக்கணும், ஆனால் நம்ம ஒரு ரெண்டு மூணு நாளில் முடிச்சிடணும், ஆனால் நம்ம சம்பாதிக்கணும். இதுதான் டெக்னிக்கு. ஸோ இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிகினர்ஸ்க்கு நான் சொல்கிறேன், எல் நல்லா பண்ணுறவங்களுக்கு நான் சொ சொல்ல வேண்டியதில்லை, உங்களுக்கே தெரியும். பிகினர்ஸ் இப்போ தான் நீங்கள் கற்றுக்குறீங்க, ஆனால் எப்படி பண்ணணும்னு தெரில, அதுக்கு ப்ரைஸ் என்னன்னு தெரியல, இது எல்லாம் கன்ஃபியூஸாக இருக்கும், என்ன டிசைன் போடுறதுன்னு தெரியல, ஆனால் ஐநூறுரூபாய்க்கு கேட்குறாங்க, அறநூறுபாய்க்கு. இப்போ நான் ஆயிரம் ரூபாய்க்கு போகிறேன்னா நீங்கள் தாராளமாக பிகினர்ஸாக இருக்கீங்க, நீங்கள் போன வருஷம் தான் முடிச்சிருக்கீங்க, இல்லை இப்போ ஒரு ஆறு மாதம் தான் முடிச்சிருக்கீங்கன்னா நீங்கள் அறநூறுபாய்க்கு கூட தாராளமாக போட்டுத்தாங்க, தப்பே கிடையாது. ஒன்று நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க, இன்னொன்று உங்களுக்கு பாதி காசு கூட வரட்டுமே, அது பெஸ்ட்டு தானே. ஸோ அதனால தான். ஸோ இந்த மாதிரிலாம் நான் வந்து ஒரு காலத்தில் பண்ணியிருக்கேன். இப்போ நான் வந்து அமௌண்ட் அதிகமாக சொல்கிறதாவும் உங்களுக்கு தெரியலாம். ஆனால் என் ஏரியாவில் நான் இவ்வளோ அமௌண்ட் எல்லாருமே வாங்குறாங்க, அதனால தான் நானும் இவ்வளோ வாங்குகிறேன். மற்றபடி வந்து என்னை பொறுத்த வரைக்கும் நான் கம்மி தான், மற்றவங்கள விட நான் ஒரு ஐநூறு அறநூறு கம்மி தான். அதுவே என்னை கேட்பாங்க, நீங்கள் ரொம்ப கம்மியாக சொல்கிறீங்கக்கா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி தான்.
ஸோ இந்த yellow colour எப்படின்னு சொல்லுங்கள். அண்டு சசிகலா மேம்க்காக நான் ஊசி வந்து எப்படின்னு சொல்லியிருந்தேன். ஹாய் சிஸ்டர், நான் வந்து நீடில் வந்து இந்த நீடில் தான் வந்து நான் வந்து போடுவேன். நீங்கள் வந்து இந்த நம்பர் வைஸ் எனக்கு அனுப்பியிருந்தீங்களே, அந்த நம்பர் நீடில் நான் போட மாட்டேன் சிஸ். அது வந்து துலிப் நீடில் சொல்லுவாங்க. அப்பத்துலேருந்து இருக்கிற பாம்பே நீடில் நல்லாயிருக்கும். இந்த நீடில் நான் வந்து த்ரெட்டு போட்டு சுற்றி வச்சுப்பேன், ப்ராக்டிஸ் பண்ணி வச்சுருவேன். முன்னாடியே ஒரு ஊசி உடஞ்சி போகுது அப்படின்னா அது உஷாராக வந்து ப்ராக்டிஸ் பண்ணியும் எடுத்து வச்சுருவேன். டக்குன்னு இது உடஞ்சா கூட இன்னொரு ஊசி வந்து எடுத்துப்பேன். ஸோ இந்த நீடில் தான் நான் யூஸ் பண்ணுறது. ஒன்று த்ரெட்டு போட்டிருக்கிறது வந்து நம்ம வந்து செயின் ஸ்டிச்சு த்ரெட் ஒர்க் பண்ணுறது, மெலிசாக இருக்கிறது பீடு ஒர்க் பண்ணுறது. நீங்கள் இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா துலிப்ஸ் நீடில் விட இது நல்லாயிருக்கும் சிஸ்டர். நீங்கள் இதை கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா? ஸோ அது நான் யூஸ் பண்ணதில்லை, அதை நான் யூஸ் பண்ணவும் மாட்டேன். ஓகே, இப்போ இந்த டிசைன் எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லுங்கள். அண்டு இதுக்கு ப்ரைஸ் நான் எவ்வளோ வாங்கினேன் அப்படிங்கிறத சொல்கிறேன். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த yellow கலரோட ப்ளவுஸ் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம நேற்று ரெட்டு கலர் முந்தா நாள் பார்த்துருந்தோம்ல, அது வந்து நான் ஸ்டிச்சிங்கோட ஃபைவ் தௌசண்ட் சொல்லியிருந்தேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டிச்சிங்கோட ஸ்டிச்சிங் வந்து ஒரு செவன் ஃபிஃப்டி அண்ட் ப்ளவுஸோட டிசைன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு two thousand five hundred. So ரெண்டுமே சேர்த்து, ஏன்னா அவங்க ரெண்டு ப்ளவுஸ் கொடுத்ததுனால நான் வந்து அவங்களுக்கு இது டூ ஃபைவ்க்கு பண்ணி கொடுத்தேன். And seven six seven fifty வந்து ஸ்டிச்சிங் சார்ஜு. இதே வந்து நீங்கள் சிங்கிளாக ப்ளவுஸ் கொடுக்குறீங்க அப்படின்னா கட்டாயமாக இதுக்கு நான் ஸ்டிச்சிங்கோட த்ரீ ஃபிஃப்டி வா த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வாங்குவேன். அவங்க வந்து ரெண்டு ப்ளவுஸ் கொடுத்ததுனால நான் வந்து ஒரு டூ ஃபிஃப்டி ருபீஸ் கம்மி பண்ணிக்கிட்டேன், சரிங்களா? ஸோ கம்மி பண்ணதுனால அவங்களுக்கு வந்து டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ப்ளவுஸும் செவன் ஃபிஃப்டி ஸ்டிச்சிங் சார்ஜும், அப்போ எவ்வளோ வருது? Three thousand two fifty. So இதுதான் வந்து என்னோடய க ஸோ உங்களுக்கும் வந்து இந்த மாதிரி வேணும், டக்குன்னு பண்ணி தரணும், ஆர்டர் வேணும் அப்படின்னா நாங்கள் ஆன்லைன்லேயும் ஆர்டர் எடுக்கிறோம். And online classes and offline எல்லாமே அவைலபிள் இருக்குது. ஸோ நம்மளோட பிளேசஸ் வந்து திருவான்மியூரில் இருக்குது, அண்டு திருத்தணிலையும் கிளாஸ் எடுக்கிறேன், அண்டு கோயம்பேடுலையும் கிளாஸ் எடுக்கிறேன். மொத்தம் மூணு பிரான்ச்சஸில் கிளாஸ் எடுக்கிறோம். ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் என்ன, என்னோடய டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய நம்பர் இருக்குது, நீங்கள் கால் பண்ணி கேளுங்க. அண்ட் நான் எல்லா டீட்டெயில்ஸுமே சொல்கிறேன். இப்போ இந்த ப்ளவுஸ்க்கு நான் வாங்கின ரேட்டு ஒர்த்தா இல்லையா அப்படிங்கிறத சொல்லுங்கள். நிஜமாக சொல்கிறேன், ஒரு ப்ளவுஸ் கொடுக்குறவங்களுக்கு three thousand five hundred, two ப்ளவுஸஸாக கொடுக்குறாங்கன்னா அதில் ஒரு டூ ஃபிஃப்டி கம்மி பண்ணிப்பேன். இன்னும் நிறையா கொடுக்குறாங்க அப்படின்னா ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் கம்மி பண்ணிப்பேன். இந்த மாதிரி நான் கம்மி பண்ணி பண்ணி தருவேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நாளைக்கு இன்னொரு சூப்பரான ப்ளவுஸோடு சந்திக்கிறேன். Bye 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 bye.